வணக்கம் உறவுகளே, valvai kavitha samayalarai மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறது எங்களோட ஊர் திருவிழாக்கள்ல, கோயில்கள்ல திருவிழாவில் விற்கிற தேன்குழல் தான் பார்க்க போறோம். சின்ன பிள்ளையில நாங்கள் இது கேட்கல இதை விரும்பி சாப்பிடுவோம். சின்ன பிள்ளைன்னா இப்போ கூட நான் போன வருஷம் போவேக்கில் சன்னதி கோயிலில் வாங்கி சாப்பிட்டு தான் வந்தேன். நான் அவ்வளவு டேஸ்டாக இருக்கும். இலகுவாக செய்யக்கூடிய ஒரு sweet தான் இது. பாருங்க எப்படி இருக்குதுன்னு, அவ்வளவு நல்லா இருக்கும். நாங்கள் எப்படி செய்கிறேன்னு போய் பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குது. வாங்கோ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம்.
வெள்ளமா 200 கிராம் எடுத்திருக்கிறேன். சீனி 150 கிராம். பொரிக்க தேவையான சூரியகாந்தி எண்ணெய் 300 ml எடுத்திருக்கிறேன். ஈஸ்ட் வந்து அரை டீஸ்பூன், வனிலா எசன்ஸ் 1 டீஸ்பூன், உப்புத்தூள் 1/4 டீஸ்பூன், கலரிங் வந்து எடுத்திருக்கிறேன், சிவப்பு கலர் எடுத்திருக்கிறேன். எலுமிச்சை சாறு 1 டீஸ்பூன். இப்போ நாங்கள் இந்த மாவை குழைக்க போகிறோம். ஈஸ்ட்டு, உப்புத்தூள், இந்த கலரை சேர்க்கிறோம். நீங்கள் வந்து லிக்யூட் கலருண்டா ஒரு 5-6 துளி விடலாம். நான் இன்றைக்கு பவுடர் கலர் தான் போடுறேன். இந்த எசன்ஸையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இதுக்கு நாங்கள் வந்து பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது, லேசான மெல்லிய சூட்டு தண்ணியே சேர்க்க போகிறோம். குளிர்ந்த தண்ணி இல்லாமல் மெல்லிய சூடாக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைச்சிடணும். நிறைய தண்ணி விட்டீங்களா பிறகு நல்லா தண்ணியாக போயிடும். இது கொஞ்சம் திக்கான பதத்தில் இருக்க வேணும். நல்லா கரைச்செடுத்துடுவோம். பாருங்க, இந்த பதத்தில் இருக்க வேணும், கட்டி எதுவும் இருக்கக்கூடாது. இப்போ இதை நாங்கள் ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடுவோம். மூடி வச்சுட்டு நாங்கள் பானி ரெடி பண்ண இது கொஞ்சம் புளிச்சு ரெடி ஆகிடும். இப்போ இந்த சீனியை போட்டுட்டு 150 கிராம் சீனிக்கு நான் 150 ml தண்ணி விடுறேன். சீனி நல்லா கரையட்டும். இதுக்கு வந்து பாகு பதமெல்லாம் தேவையில்லை. நீங்கள் 2 விரல் எடுத்து பார்க்கல ஒட்டுற தன்மை இருந்தாலே போதும்.
தொட்டு பார்க்கல ஒட்டுற தன்மை இருந்தால் காணும். இதில் கடைசியாக எலுமிச்சை சாறை சேர்த்துடுவோம். இப்போ இதை இறக்கி ஆற வச்சிடுவோம். எண்ணெய் சூடாக விட்டுட்டு நாங்கள் மாவை வந்து ஒரு பேக்கில் போட போகிறோம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ நாங்கள் இந்த மாவை வந்து நான் வந்து ஐசிங் பேக்கில் போடுறேன். என்னட்ட ஐசிங் பேக் இருந்தபடியாக நான் இதை ஐசிங் பேக்கில் போட்டு புளிய சுவமாக இருக்கும். உங்கள்கிட்ட ஐசிங் பேக் இல்லைன்னா நீங்கள் சாதாரண பிளாஸ்டிக் பேக் கொண்டு எடுத்துக்கொள்ளுங்கோ. எடுத்து அதுக்குள்ளே போட்டுட்டு ஒரு மூலையால் கட் பண்ணி போட்டு நீங்கள் இதில் கூட செய்து கொள்ளலாம். இப்படி செய்து கொள்ளலாம். இப்போ நாங்கள் மாவை இந்த ஐசிங் பேக்கில் போட்டுடுவோம். ஈஸ்ட் போட்ட நாடி கொஞ்சம் புளிச்சு வந்துடும். புளிச்சு தண்டி வந்தால் உள்ளுக்குள்ளே நல்லா அப்படியே தேன் ஊறுறதுக்கு அந்த பாகு ஊறுற மாதிரி நல்லா மொறு மொரண்டு வரும். எண்ணெய் சூடாயிட்டுது. இதில் நாங்கள் புளிஞ்சு விட்டுடுவோம். உங்களுக்கு சின்ன சின்னதாக வேணுமெண்டா நீங்கள் சின்னதாக கட் பண்ணி போட்டு விடலாம். பெருசாக வேணுமெண்டா கொஞ்சம் பெருசாக அந்த பொழுத்தினா கட் பண்ணி கொள்ளலாம். மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும் அடுப்பு. அடுத்த பக்கம் திருப்பி விடுவோம். பொரிஞ்ச உடனே நல்லா மிதந்து கொண்டு வரும் எண்ணெயில் நல்லா மொறு முரண்டு இருக்க வேணும். பொரிச்செடுக்க சூட்டோடையே எடுத்து அந்த சீனி பானிக்குள்ளே போட வேணும். சூட்டோட போட்டு போட்டு எடுக்க அந்த பாகு பதம் இறுகி அப்படியே நல்லா ஒட்டி கொண்டு இருக்கும் இந்த இதில். இப்போ நல்லா திருப்பி திருப்பி இதில் பாகு சேர்ற மாதிரி விட வேணும். இப்போ நாங்கள் தட்டில் வச்சுட்டோம் பாருங்கோ. எடுத்து எல்லாம் வச்சிடுவோம். ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு sweet தான் இது.
கோயிலுக்கு போனால் நாங்கள் விரும்பி சாப்பிட்ற ஒரு sweet. வாவ், பார்க்கவே அவ்வளவு நல்லா இருக்குது. பாருங்க எப்படி இருக்குதுண்டு. அந்த பானி எல்லாம் உள்ளுக்கு நல்லா ஊறி இருக்க வேணும். அப்போத்தான் சாப்பிடக்குள்ள அந்த பானி வாயில வரைக்குள்ள நல்லா இருக்கும். எப்படி இருக்குன்னு பிச்சு காட்டுறேன். நல்லா மொறு மொறுப்பாக உள்ளுக்குள்ளே அந்த பானி இருக்கைக்குள்ள அவ்வளவு நல்லா இருக்கும். பாருங்க, பானி இப்படி சிந்துது. இப்படி வர வேணும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாண்டு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க.
பழமையை போற்றுவோம், பாசத்துடன் பரிமாறுவோம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இத மாதிரியான வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க வல்வை கவிதா சமையலறைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.